Hi, welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ எல்லாரும் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்னத்த சமையல் ஒரு ஹெல்த்தியான ஆடி மாத கஞ்சி தான். ஆடி மாத கஞ்சின்னா கர்க்கிடக மாத கஞ்சி. இந்த கஞ்சி ஆடி மாதம் முப்பது நாளும் முப்பது வகையான கஞ்சி குடிப்பது வழக்கம். ஒரு நாள் வந்து மூலிகை செடியின் இலைகள் போட்டு பச்சரிசியில் கஞ்சி செய்வாங்க. அதே போல் வேர்கள், வேர்கள்னா ரூட்டு போட்டு செய்வாங்க. இன்னொரு நாள் தானிய வகைகள், அதாவது பயறு வகைகள் அரிசியில் போட்டு செய்வாங்க. இன்னொரு நாள் வந்து நாட்டு மருந்து கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து நாட்டு மருந்து போட்டு செய்வாங்க. நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டுடுச்சுன்னா அவங்க தருவாங்க. கஞ்சி வைக்கிறதுக்கு, கர்க்கிடக கஞ்சி வைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்க அந்த மருந்தெல்லாம் தருவாங்க. அப்போ அதே போல் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நாட்டு மருந்து போட்டு செய்வாங்க. சிறுதானியங்கள், பயறு வகைகள் போட்டு செய்வாங்க. அப்போ நான் இங்கே சிறுதானியங்களும் பயறு வகைகளும் பருப்பு வகைகளும் சேர்த்த கஞ்சி வைக்க போகிறோம். வாங்க, இப்போ கஞ்சி செய்யறதுக்கு கஞ்சிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் எப்படி செய்யறது, என்னென்ன போடுறாங்க, கஞ்சி செய்யணும் விதம் என்னன்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்போ வாங்க, இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குதிரைவாலி, குதிரைவாலி அரிசி. ரெண்டாவது செக் வரகரிசி, பாசிப்பயர், கருப்பு கவுனி அரிசி, கருங்குருவை அரிசி, பருப்பு. பருப்பில் நீங்கள் எந்த வகையான பருப்பு எடுத்தாலும் பரவாயில்ல, கடலை பருப்பை தவிர வேறு எந்த வகையான பருப்பு எடுத்தாலும் பரவாயில்ல. பாசிப்பயிரோ துவரம் பருப்போ மைசூர் பருப்போ எந்த பருப்பு எடுத்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இங்கே சாம்பார் பருப்பு, அதாவது துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து தினை அரிசி. தினை அரிசின்னா சாமை, சாமை அரிசி. அடுத்தது வெந்தயம். அடுத்தது வந்து உளுந்து. உளுந்து வந்து தோலோடு இருக்கணும் உளுந்து பெஸ்ட்டான உளுந்து. எனக்கு வந்து அந்த உளுந்து இல்லாததுனால நான் வந்து இந்த மாதிரி முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. அப்போ தோல் நீக்காத உளுந்து தான் நல்லது. தோல் நீக்காத உளுந்து இருந்தால் எடுத்துக்கோங்க. அடுத்து கோதுமை நுறுக்கு, கோதுமை சம்பா கோதுமை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கோதுமை நுறுக்கு. நெக்ஸ்ட்டு ஜீரகம். அடுத்தது வந்து கொள்ளு. கொள்ளு வந்து எதுக்குன்னா ரொம்ப சூட்டையும் சூட்டை கொடுப்பாங்க, கொழுப்பும் கரைப்பாங்க, அதுக்காக தான். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு. இனி நமக்கு இதே போல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் இந்த அரிசி அளந்து வச்சிருக்குன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்ல எடுத்து வச்சிருക്കുന്ന அரிசி வகைகள் எல்லாமே இதுலேக்கு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே போல் ஒரு அளவு பாத்திரம் எடுத்து அதிலேக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இனி எல்லா அரிசியும் வந்து இதுலேக்கு போடலாம்.
அரிசி வகைகள், பயறு வகைகள் நம்மள இன்னும் ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாள் தான் ஏதோ ஒரு சமயத்தில் தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது அதோட சத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, சுகர் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சத்தான கஞ்சி தான். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைகளுக்கு புரோட்டீன், அயன், விட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாம் குறைவாக இருக்குன்னா, அனிமிக்காக இருக்குன்னா, ரொம்ப ரொம்ப அனிமிக்காக இருக்குன்னா, ஊட்டச்சத்து இல்லாத குழந்தைகளுக்கு ரொம்ப சத்து தரக்கூடிய ஒரு கஞ்சி தான் இது. அப்போ இந்த கஞ்சி யாருக்கு வேணாலும் குடிச்சுக்கலாம், எந்த டைமில் வேணாலும் குடிச்சுக்கலாம். பிரத்யேக டைமுன்னு அப்படின்லாம் கிடையாது. அதே போல் ஒரு நேரம்னு அப்படி கிடையாது, எந்த நேரத்து வேணாலும் குடிச்சுக்கலாம். இனி நமக்கு இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டன பிறகு இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா அடியில் தான் சிறுதானியங்கள் எல்லாம் போய் தேங்கி நிற்போம். அப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஒரு சிறுதா சின்னதாக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு பேருக்கு ஒரு நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய கஞ்சி செய்யறதுக்காக தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் நீங்களும் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் சாப்பிடுவாங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். அப்போ இதை ஒரு பாத்திரத்துலேக்கு மாற்றியாச்சு. பாக்கி வரணும் அரிசியை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இனி இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வாஷ் பண்ணும்போது நம்ம என்ன கவனிக்கணும்னா, ரொம்ப கசக்கி கசக்கி வாஷ் பண்ணாமல் லைட்டான முறையில் ஒரு மூணு தடவை நாலு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி மெதுவாக லைட்டான அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அப்போ அரிசி எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க, இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. இனி இது ஒரு அஞ்சு மினிட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு மினிட்டு ஊற வச்சுக்கலாம். இதை எதுக்கு அஞ்சு மினிட்டு ஊற வச்சுக்கலாம்னா, இந்த கருப்பு கவுனி அரிசி, கருங்குருவி அரிசி எல்லாம் வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக தான் ஊற வைக்கிறோம். மற்றது வந்து ஊறணும்னு அவசியம் கிடையாது. இதுலேக்கு உங்களுக்கு இனி தேவை இருந்துச்சுன்னா கொண்டக்கடலையோ வேற ஏதாவது பயிறு வகைகள், ஏதாவது தட்டைப்பயிரோ அந்த மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு மினிட் இது ஊறியாச்சு. நல்லா ஊறிட்டாங்க. இந்த மாதிரி ஊறியாச்சு. இனி நமக்கு இந்த தண்ணியெல்லாம் வடித்து இந்த அரிசியோட அளவுன்னு ப எடுத்துட்டு அரிசியோட அளவு எடுத்து ரெண்டு பாத்திரம் தண்ணி இதுலேக்கு நமக்கு சேர்த்தலாம். அந்த அரிசியோட தண்ணியும் கூட நமக்கு இன்னொரு பாத்திரம் தண்ணியும் கூட சேர்த்து குக்கரில் போடலாம். இப்போ இந்த அரிசியெல்லாம் வந்து குக்கர்லேக்கு ஆட் பண்ணலாம். இனி நமக்கு வடித்து வச்சிருக்கிற அந்த தண்ணி இதுலேக்கு போட்டு மறுபடியும் அதுக்கு தேவையான கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணி ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஒன்னே கால் ஸ்பூன் அளவுன்னு ஜீரகம் போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விடலாம். இனி நமக்கு குக்கரில் வச்சு ஒரு நாலு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களோட குக்கரில் விசில்னு தேவையான அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. என்னோட குக்கரில் ஒரு நாலு விசில் போட்டால் போதும். அப்போ ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்மளோட குக்கரெல்லாம் நாலு விசில் வந்தாச்சு, ஏரெல்லாம் போயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட அரிசியெல்லாம் வெந்தாச்சு, பாகமான அளவுக்கு வெந்துட்டாங்க. ரொம்ப வெந்து குழையும் இல்லாமல் நல்ல நல்ல பாகமான முறையில் வெந்தாச்சு. இந்த மாதிரி எல்லாம் நல்ல பாகத்தில் வெந்தாச்சு. இனி நமக்கு இதுலேக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். இனி நமக்கு அரை மூடியில் குறைவான அளவில் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து உங்களுக்கு பிடிச்சா போடலாம், பிடிக்கலன்னா போட தேவையில்லை. பிடிச்சவங்களுக்கு போடலாம். தேங்காய் போட்டால் அது நல்லது தான். அப்போது இந்த அரை மூடியில் பாதி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இனி நம்மளை என்ன பண்ணோம்னா, இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த செரு சூடோடு நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் அளவுன்னு நெய் சேர்த்து சாப்பிட்டுருச்சுன்னா ரொம்ப சூப்பரான ஒரு கஞ்சி தான் இது. நெய் போட்டு சாப்பிடலாம். அப்போது பெரியவங்கள்லேருந்து சின்னவங்களுக்கு வரைக்கும் எல்லாருக்கும் சாப்பிடக்கூடிய சத்தான ஹெல்த்தியான ஒரு ஆடி மாத கஞ்சி தான் அது. அப்போ நம்மளோட ஆடி மாத கஞ்சியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். என்னோட வீடியோ முதல்ல பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.